இந்தியாவின் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள வைஷ்ணோ தேவி சன்னதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பல உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் ஏற்பட்டன. இந்த சோகமான சம்பவம் மத ஸ்தலங்களில் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பின் அவசரத் தேவையை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. பீகார் 11 நாட்களுக்குள் 5 பாலங்கள் இடிந்து விழுந்ததைக் கண்டது. இது பெரிய இடையூறுகளை ஏற்படுத்தியது மற்றும் கடுமையான உள்கட்டமைப்பு சிக்கல்களை எடுத்துக்காட்டுகிறது. இந்த சம்பவங்கள் விரிவான சேதத்தை விளைவித்தது மற்றும் உள்ளூர் போக்குவரத்து மற்றும் இணைப்புகளை கணிசமாக பாதித்தது. மருத்துவ நுழைவுத் தேர்வின் போது பெரிய அளவிலான ஏமாற்றுதல் மற்றும் ஆள்மாறாட்டம் ஆகியவற்றை உள்ளடக்கிய நீட் ஊழல் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மோசடி பல கைதுகள் மற்றும் பரவலான சீற்றத்திற்கு வழிவகுத்தது, தேர்வு செயல்முறையின் நேர்மை பற்றிய கவலைகளை எழுப்பியது. டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் 1 மேற்கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து பலருக்கு காயம் ஏற்பட்டது மற்றும் விமான நிலைய செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்பட்டது. இந்த சம்பவம் தீவிர பாதுகாப்பு கவலைகளை எழுப்பியது மற்றும் வசதியின் கட்டமைப்பு ஒருமைப்பாடு குறித்து உடனடி விசாரணையை தூண்டியது. இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் ஒரு சோகமான ரயில் விபத்து பல உயிரிழப்புகளுக்கும் காயங்களுக்கும் வழிவகுத்தது. இந்த சம்பவம் ரயில் சேவைகளில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தியது, அதிகாரிகளின் அவசர விசாரணையை தூண்டியது.